Hi guys, welcome back to Enadhu Manithuligal. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? TNPSC Group 4 exam 15 days நடக்க போகுது. எல்லாரும் ஆல்மோஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனல்ல நிறைய நல்ல நல்ல புக்ஸ்லாம் வந்து ரிவ்யூ கொடுத்துருக்கோம். நிறைய பேர் அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு கமெண்ட்ஸ்லயும் நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிருக்கீங்க. ஸோ அந்த வரிசையில கணியன் பப்ளிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா TNPSC Group 4 உண்டான மொத்த சிலபஸையும் கவர் பண்ணி ஒரு பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க. அந்த பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா 12 புக்ஸுக்கு 12 புக்ஸ்ல என்டையர் சிலபஸ்மே கவர் பண்ணிருக்காங்க. இந்த புக் எப்படி யூஸ் ஆகும்னு பாத்தீங்கன்னா, சார் இது வரைக்கும் TNPSC Group 4 நான் எப்படி படிக்கணும்னு தெரியல, எந்தெந்த சிலபஸ்க்கு வந்து கவர் பண்ணணும்னு தெரியல, என்னால் எல்லா ஸ்கூல் புக்ஸையும் வாங்க முடியல அப்படிங்கிற எல்லா கேட்டகரிக்குமே இந்த புக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். கைஸ், நான் சொன்ன கணியன் பப்ளிகேஷன் 12 புக்ஸ் கொண்ட பேக்கேஜ் இதுதான். ஸோ இந்த பேக்கேஜோட டோட்டல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2499 சொல்றாங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு நீங்க வாட்ஸ்அப்லயோ இல்ல கணியன் பப்ளிகேஷனோட அப்ளிகேஷன்லயோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணா 1700 கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க இந்த மாதிரி ஆன்லைன்ல இந்த புக்கை பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்க அடிஷ்னலா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ அந்த டெஸ்ட் பேஜை வந்து நீங்க கணியன் பப்ளிகேஷனோட மொபைல் அப்ளிகேஷன்ல வந்து நீங்க ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அதை எப்படி ஆக்சஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமா வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க. ஸோ கைஸ், இந்த 12 புக்கையுமே கண்டென்ட் பை கண்டென்ட்டா வந்து நான் எக்ஸ்பிளனேஷனோட வந்து உங்களுக்கு வீடியோல கொடுத்துருக்கேன். ஸோ என்டையர் வீடியோ டீட்டெயிலாக பாருங்க. பார்த்துட்டு இந்த புக் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆல் பர்ச்சேசிங் டீட்டெயில் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இந்த கணியன் அப்ளிகேஷனை பத்தி நான் ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். போலீஸ் அண்ட் எஸ்ஐ எக்ஸாமுக்கு இது வரைக்கும் நிறைய புக்ஸ் விட்டுருக்காங்க. அந்த ஒரு புக்கை மட்டுமே படிச்சு சர்வீஸ் வாங்க நிறைய பேர் இருக்காங்க. இது வரைக்கும் அந்த புக்கை வாங்கி படிச்சு சர்வீஸ் வாங்கினவங்களுக்கு கணியன் பத்தி கண்டிப்பா தெரியும். ஸோ அந்த வரிசையில இப்போ வரப்போற எஸ்ஐ எக்ஸாமுக்கும் புக் அவங்க லான்ச் பண்ணிருக்காங்க. அந்த புக்கு வேணா நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணி அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த 12 புக்கையும் 12 யூனிட்டா போட்டிருக்காங்க. ஒவ்வொரு புக்கும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் புக்கு பாத்தீங்கன்னா பொது அறிவியல். செகண்ட் புக் பாத்தீங்கன்னா புவியியல். ஸோ மூணாவது புக்கு பாத்தீங்கன்னா இந்திய வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம். நாலாவது புக்கு பாத்தீங்கன்னா இந்திய ஆட்சியியல். அஞ்சாவது புக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவின் பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம். இந்த ஆறாவது புக்கு பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். ஏழாவது புக்கு கணிதம் பார்ட் 1. எட்டாவது புக்கு கணிதம் பார்ட் 2. ஒன்பதாவது புக்கு பொதுத்தமிழ். பத்தாவது புக்கு முந்தைய ஆண்டு வினா தொகுப்பு 2002 2024. ஸோ 11ஆம் புக்கு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டெஸ்ட் இதுலேயே அட்டன் பண்ணிட்டு பின்னாடி ஆன்சர்ஸ் இருக்கு, அதை வச்சு வெரிஃபை பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா அட்டன் பண்றதுக்கு 12வது புக்கா நமக்கு வந்து OMR sheet கொடுத்துருக்காங்க. ஸோ OMR sheet கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இப்படிதான் இருக்கும் OMR sheet. So நீங்கள் ஒவ்வொரு டெஸ்ட்டை அட்டன் பண்ணிட்டு கடைசியில் ஒவ்வொரு டெஸ்ட்லையும் நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கின்னு சொல்லி நீங்களே வந்து வேலிடேட் பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், இந்த அத்தனை புக்கோட டோட்டல் ரிவ்யூ நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
கைஸ், கணியன் புக்குடைய பொது அறிவியல் புக்கு புது சிலபஸ் படி உருவாக்கியிருக்காங்க. 6 to 12 வரைக்கும் இருக்க எல்லா லெசனும் கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு TNPSC syllabus ஓரியன்டாக எல்லா டாபிக் இதில் கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து புக்ஸ் வந்து எங்கே கிடைக்கும், இது வந்து புக்ஸ் வந்து எந்தெந்த எங்கே கிடைக்கும், எந்த ஊரில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த ஷாப்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். பட் கடைகளில் வாங்கும்போது உங்களுக்கு ஆஃபர் கிடைக்காது. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது மட்டும் அந்த ஆஃபர் உங்களுக்கு கிடைக்கும். இதில் பாருங்கள், புதிய பாடத்திட்டம் சிலபஸ் வந்து டீகோட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிலபஸ் வைஸ் நமக்கு இண்டெக்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள கண்டென்ட் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இதில் அண்டம் அப்படின்னா நம்ம பூமி அண்டத்தை பற்றி என்னென்னலாம் டீட்டெயில் இருக்கோ ஸ்கூல் புக்கில் எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க 6 to 12th. So இப்போ சூரியன் அப்படின்னா சூரியனை பற்றி 6th இருக்கலாம், 7th இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு டாபிக் வந்து எல்லா ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்கும். அதையெல்லாம் கம்பைன் பண்ணி ஒரே டாப்பிக்கை கொடுக்கும்போது நம்ம படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கைஸ், அடுத்து வந்து TNPSC கணியனுடைய புவியியல் புக்கு. புவியியல் வந்து 6 to 12 வரைக்கும் எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணியிருக்காங்க. நியூ சிலபஸ் பேஸில் எடுத்திருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யூனிட் 2 அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த புக்கு. இந்த புக் வந்து ரெண்டாவது புக்கு. மொத்தம் 12 புக்கில் இது இரண்டாவது புக்கு. இதில் வந்து எங்கெங்கே கிடைக்கும் அதே சேம் டீட்டெயில்ஸ் தான், அந்த ஷாப் அட்ரஸஸ்லாம் இருக்கும். நேராக சிலபஸ்க்கு போயிடுவோம். சிலபஸ் என்னன்னு கொடுத்துருக்காங்க. புவியியலில் என்னென்ன சிலபஸ் இருக்குது, ஸோ அதை வந்து இதில் டீகோட் பண்ணியிருப்பாங்க. நமக்கு இண்டெக்ஸ் வைஸ் டீகோட் பண்ணியிருப்பாங்க. இப்போது இயற்கை வளங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தமிழ்நாடு மண் காடுகள், ஏதாவது ஒரு டாபிக் பார்க்கலாம். இந்தியாவின் வடிகால் அமைப்பு பார்க்கலாம். 150வது பேஜில் இருக்குது. எஸ், இந்தியாவின் வடிகால் அமைப்பு பாருங்கள். ஆறுகள், இமயமலைகள், தீபகற்ப ஆறுகள். அது இமயமலை ஆறுகள், தீபகற்ப ஆறுகள்னு பிரிச்சிருப்பாங்க. என்னென்ன ஆறுகள் இருக்குது, அது எந்தெந்த வழியாக பாயுது, எங்கே உருவாகுது அப்படிங்கிற மேப்போடு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் எல்லா நோட்ஸுமே இருக்கும் புவியியலில். அடுத்து கணியனுடைய மூணாவது புக் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம், நியூ சிலபஸ் பேஸ்டு. ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக். ஏன்னா இது வந்து ஸ்டாட்டிக்கான டாபிக், இதெல்லாம் என்றைக்குமே மாறாது, இந்த ஜியாகிரஃபி இதெல்லாமே. ஸோ இதில் பாருங்கள், நமக்கு இதில் வந்து சிலபஸ் என்னங்கிறத கொடுத்துட்டாங்க. புதிய பாடத்திட்டம் டீகோட் பண்ணி நமக்கு லெசன் வைஸாக இண்டெக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ மராத்தியர்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 155வது பேஜ். எஸ், இப்போ மராத்தியர்கள் அப்படின்னா மராத்தியர்கள் எப்படி உருவானாங்க, அதில் வந்து யார் யாரெல்லாம் ஆட்சி பண்ணாங்க, மராத்தியர்கள் எந்த வருஷம் வரைக்கும் பண்ணாங்க, அந்த சத்ரபதி வம்சம், அப்புறம் வந்து பேஷ்வாக்களின் வம்சம் வந்து எப்போ வரைக்கும் ஆட்சி பண்ணாங்க, அந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. இந்த அஷ்டபிரதானா யார் யார், ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறது எல்லாத்தையும் கன்சாலேட் பண்ணி இதில் ஃபுல்லாக டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த புக் வந்து உங்களுக்கு ஹிஸ்ட்ரிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது இந்திய ஆட்சியியல், இந்தியன் பாலிட்டி. ஸோ இதில் வந்து 6 to 12 வரைக்கும் கவர் பண்ணியிருக்கோன்னு சொல்கிறாங்க. ஸோ இது நாலாவது புக்கு. இந்த புக்கில் என்னென்ன சிலபஸ்க்கு போயிடலாம் டேரெக்டாக. ஸோ இதில் பாருங்கள், இந்திய அரசியலமைப்பில் தொடங்கி நம்ம தமிழ்நாடு மற்றும் இந்திய அரசியல் கட்சிகளும் மற்றும் ஆட்சி முறைகள் வரைக்கும் வந்திருக்காங்க. ஸோ என்னென்ன டாப்பிக்லாம் ஸ்கூல் புக்கில் இருக்குதோ எல்லாத்தையும் கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்திய அரசியலமைப்பு அறிமுகம், நம்மளுடைய அரசியலமைப்பு எப்படி உருவாக்குனாங்க, ஒழுங்குமுறை சட்டத்திலேருந்து அரசியலமைப்பு உருவாக்கம் வரைக்கும் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு டீட்டெயிலாக ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அது எல்லா கண்டென்ட்டையும் கன்சல்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எத்தனை அமர்வுகள் இருக்குது, இதெல்லாமே ஸ்கூல் புக் கண்டென்ட் தான். ஸோ ஸ்கூல் புக்கு நீங்கள் எத்தனை புக்கு வாங்கி படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பேக்கேஜ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எஸ், இது வந்து ஃபிஃப்த்து புக்கு, இந்தியாவின் பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம். ஸோ இதில் வந்து நம்ம டேரெக்டாக சிலபஸுக்கு போயிடலாம். ஸோ எல்லா புக்லேயுமே சேம் பார்த்தீங்கன்னா முன்னாடி இந்த ஷாப்ஸ் டீட்டெயில் தான் இருக்கும், எந்தெந்த கடைகள் அது கிடைக்குது, எந்த ஊரில் கிடைக்குதுன்னு. ஸோ இது வந்து சிலபஸ் ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க. இதில் வந்து இண்டெக்ஸ் என்னென்ன டாபிக் எந்த ஏரியாவில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு டாபிக் பார்க்கலாம். இப்போ ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குன்னா அது எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ ஐந்தாண்டு திட்டத்தில் அந்த திட்டம், முதலாம் திட்டம் எந்த மாதிரி, அதனுடைய இலக்கு என்ன. ஸோ அதே மாதிரி ஒரு ஒரு திட்டத்துக்கும் அதனுடைய இலக்கு என்ன, அதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் கண்டென்ட்டு. ஸோ இது வந்து நமக்கு கன்சாலிடேட் பண்ணி கொடுக்கும்போது நமக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அடுத்தது கணியனுடைய தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். ஸோ தமிழ்நாட்டுடைய வரலாறு, பண்பாடு, அப்புறம் சோசியல் பொலிட்டிக்கல் மூமெண்ட்ஸ்லாம் இருக்கும் இதில். பாருங்கள். ஸோ இதில் பாருங்கள், இதை வந்து சிலபஸ்க்கு அப்புறம் இதில் டீகோட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து முக்கியமாக நமக்கு நிறைய கேட்குற கேள்விகள் வந்து பெரியாரை பற்றியும் அண்ணாதுரை பற்றியும் நிறைய கேள்விகள் வரும். ஸோ ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு இந்த பெரியார் அப்படிங்கிற டாபிக் காட்டுறேன். 66 என்னென்ன டாபிக் இருக்குன்னு அப்படியே பார்த்துருங்க வீடியோவில். ஏன்னா டீட்டெயிலாக ஒரு ஒரு டாப்பிக்கும் சொல்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோ பத்தாது. ஸோ அதனால் உங்களுக்கு நான் ஷார்ட்டாக காமிக்கிறேன். இந்த புக்கு என்ன குவாலிட்டி, என்ன லெவல் எடுத்திருக்காங்க கண்டென்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு இதை பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். ஸோ இப்போ பெரியார் இருக்கார் அப்படின்னா பெரியார் வந்து பெரியார் மற்றும் காங்கிரஸில் எப்படி இருந்தார், ஈரோடு நகராட்சி தலைவராக என்ன பண்ணார், அவருடைய பங்குகள்லாம் என்ன, சுயமரியாதை இயக்கம் எப்போ தொடங்கினார், இந்த மாதிரி ஒரு ஒரு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஒன்றாவது மாநாடுகள், அதாவது இதை பாருங்கள், மாநாடுகள்லாம் என்னென்ன நடந்தது, யார் யார் கலந்துக்கிட்டாங்க, என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு. ஸோ டீட்டெயிலான ஒரு நோட்ஸ் இது பெரியாரை பற்றி. ஸோ இதை படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இதுலேருந்து கொஷின் அட்டன் பண்ணிடலாம் பெரியார், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ கைஸ், அடுத்த புக் பார்க்கலாம். அடுத்த ரெண்டு புக்குமே TNPSCயில் ரொம்ப ரொம்ப முக்கியமான புக். ஏன்னா 25 கொஷின் நம்ம கையிலேயே இருக்குது. ஸோ என்ன கேட்பாங்கன்னு தெரியாமல் போகிறத விட இந்த டாப்பிக்லேருந்து தான் கேட்பாங்கன்னு தெரிஞ்சு போகிற அந்த 25 கொஷின் இது மட்டும்தான். ஸோ இதை வந்து ரெண்டு பாகமாக போட்டிருக்காங்க. கணிதம் மேக்ஸை வந்து யூனிட் 1, அதாவது வால்யூம் 1 வால்யூம் 2 ரெண்டு போட்டிருக்காங்க. செவன்த் புக் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ செவன்த்து புக்கில் என்னென்ன டாபிக் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரு 15 டாபிக் கொடுத்துருக்காங்க. எண்ணியல், மீப்போவா, மீசிமா, காலம் வேலையும், விகிதம், விகிதாச்சாரம், தனி வட்டி, கூட்டு வட்டி, சதவீதம், அளவியல், சுருக்கு, புள்ளியியல், எண் தொடர்கள், எண் தொடரின் வரிசை, எண் வரிசை தொடர்கள், அதாவது சரி எழுத்துக்களின் வரிசை தொடர்கள், பகடை மற்றும் படவரிசை, பகுப்பாய்வு, புதிர்கள் மற்றும் தரவரிசை எழுதல். ஸோ இப்போ ஒரு கூட்டு வட்டியில் நமக்கு நிறைய டவுட் இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு சம் பார்க்கலாம். 301 பேஜ் நம்பர். ஸோ ஒரு பைபிள் மாதிரி இருக்குது. ஸோ இந்த புக்கு வந்து சின்னதாக இருக்குது, ஷார்ட்டாக எங்கேயாவது போனால் கூட நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம், மேக்ஸ் பார்க்கலாம் ஃப்ரீயாக இருக்கிற டைம்லாம். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சின்ன புக்காக போடுறது. பெரிய புக்குன்னு வந்து எல்லா இடத்துலையும் எடுத்துகிட்டு போக மாட்டோம். ஸோ குட்டியாக இருக்கும்போது டக்குன்னு எடுத்துகிட்டு போயிடலாம். எங்கே இருந்தாலும் ஃப்ரீயாக இருக்கும்போது எடுத்து ஒரு சம் பார்க்கலாம். ஸோ ஃபார்முலாஸ்லாம் முன்னாடி என்னென்ன ஃபார்முலாஸ் இருக்குன்னு கொடுத்துட்டாங்க. ஃபார்முலாஸ் கொடுத்துட்டு அடுத்தது வந்து கொஸ்டின் ஸ்டார்ட் ஆயிடுது. ஸோ எக்ஸ்ப்ளனேஷன்ஸ்லாம் பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. உங்களுக்கு இந்த சம்மை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு சம் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ நிறைய மெத்தட்ஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு என்னென்ன மெத்தட்லாம் கேட்பாங்களோ அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க, டிஃப்ரெண்ட் மெத்தடு.
நெக்ஸ்ட் புக் பார்க்கலாம். அடுத்து யூனிட் 8 அதே கணிதம் வேல்யூம் 2ல் பார்த்தீங்கன்னா சராசரி, லாப நட்டம், நேர்மாறல் எதிர்மாறல், ஸோ குழாய் கணக்கு, ரயில் கணக்கு, காலம் நேரம், இந்த மாதிரி கணக்கு, திசை கடிகார கணக்கு, இந்த மாதிரி கணக்கெல்லாம் பகடை கணக்கு, தர்க்க அறிவு எல்லாமே இதில் வந்துடும். ஸோ இதில் வந்து ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். புள்ளி விவர வரைபடங்கள்னு பார்க்கலாம். இது மாதிரி கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். கடிகாரங்கள் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள், இதில் வந்து ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஸோ காலமும், ஸோ இதில் வந்து ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ ஏஜ் சம் பற்றி பார்க்குறோம்னா 150வது பேஜில் இருக்குது. ஸோ வயது கணக்குகள் சொல்லுவோம். ஸோ வினாக்கள் டேரெக்டாக, ஏன்னா இது ஃபார்முலாஸ்லாம் கிடையாது. ஸோ அதனால் டேரெக்டாக சம்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு டீட்டெயிலாக பாருங்கள். இந்த ஒரு சம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு. பாஸ் பண்ணிட்டு அப்படியே வீடியோ பாஸ் பண்ணிட்டு இந்த சம் பாருங்கள். ஸோ கைஸ், உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு செட் ஆகுதா, உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கான்னு பாருங்கள். ஸோ அடுத்து 9வது புக்கு TNPSC பொது தமிழுக்கான புக்கு. ஸோ பொது தமிழ் அப்படிங்கிறது ஒரு மேஜர் ரோல். 100 கொஸ்டின் நம்ம இதுலேருந்து கேட்க போகிறாங்க. ஸோ இது என்னென்ன டாபிக் கொடுத்துருக்கான்னு பார்க்கலாம். தலைப்புகள்லாம் பாருங்கள். இது வந்து இண்டெக்ஸு சிலபஸ் வந்து ஃபுல்லாக டீகோட் பண்ணிட்டாங்க இதில் தமிழ் சிலபஸை. இதில் வந்து அதில் உள்ள இண்டெக்ஸ் வந்து தனித்தனியாக என்னென்ன டாபிக் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் வந்து ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போது அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா 103 பேஜ் நம்பர் 103ல் இருக்குது. ஸோ அகரவரிசை எழுதுறதுல நமக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னா சொற்களை அகரவரிசை எழுதும்போது ஃபஸ்ட்டு வந்து உயிரெழுத்துக்கள் இருந்தால் அதை வந்து ஃபஸ்ட்டு எழுதிடணும். அப்புறம் உயிர்மெய் எழுத்துக்கள் இருந்தால் காங்காசா வரிசையில் எழுதணும். அப்புறம் தான் மூணாவது ஃபார்முலா தான் உயிர்மெய் எழுத்துக்கள் ஒரே வரிசையில் இருந்ததுன்னா அந்த வரிசை கிரமமாக எழுதணும். ஸோ இதான் அந்த மூணு ஃபார்முலாவையும் அப்ளை பண்ணி நம்ம வந்து அகரவரிசைப்படி எழுதலாம். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு கன்னடம் முன்னாடி வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்துட்றாங்க. தமிழ் வந்து ரொம்ப முக்கியமான ஏரியா TNPSCக்கு. அடுத்தது 10வது புக் வந்து முந்தைய ஆண்டு வினா தொகுப்பு 2000லேருந்து 2024 வரைக்கும் நடைபெற்ற தேர்வுகளில் கேட்ட வினாத்தாள்களை வந்து கம்பைன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ப்ரீவியஸ் இயர், அதாவது ஒரு எக்ஸாம் படிக்கிறோம் அப்படின்னா சிலபஸ்ஸு அதுதான், அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் previous year question paper must நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். இதில் பாருங்கள், 2000லேருந்து குரூப் 4ல் நடந்த எல்லா கொஷின்ஸும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 2000லேருந்து 2014 24 வரைக்கும் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எல்லாமே அப்படியே ஒரிஜினல் எக்ஸாமினேஷன்ஸ் கேட்ட வினாத்தாள் வரிசையில் அப்படியே இருக்கும். ஸோ உங்களுக்கு அதுக்கான ஆன்சர்ஸும் பின்னாடி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு இதுக்கும் பின்னாடி ஆன்சர்ஸ் இருக்குது.
ஸோ கைஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா not only Tamil மட்டும் கிடையாது, பொது அறிவும் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் சயின்ஸும் இதில் வந்துடுது. Group 4 கொஸ்டின் பேப்பர் அப்படியே கொடுத்துருக்காங்க, 200 கொஸ்டினையும். ஸோ இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆன்சர்ஸ் 200 கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் பின்னாடி இருக்குது. ஸோ இது ரொம்ப பயனுள்ள புக்கு, இதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா குரூப் 4ல் எப்படி கேட்குறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு 2000லேருந்து 2024 வரைக்கும் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கிடைக்குது. குரூப் 4ல் எப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 24 வருஷம் கொஸ்டின். அதாவது 24 வருஷம் எல்லா வருஷம் எக்ஸாம் நடந்திருக்காது. எக்ஸாம் நடந்த ஆண்டுகள்லாம் கணக்கு பார்த்தா ஒரு 20 கொஸ்டின் பேப்பர், 20 வருஷம் கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் கிடைக்குது. இதுவே ஒரு மிகப்பெரிய மெட்டீரியல். வினா வங்கி, இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் பேங்க் மாதிரி போட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம், ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இதுவும் 2000லேருந்து 2024 வரைக்கும் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இதெல்லாமே ப்ராக்டிஸ் கொஸ்டின், கொஸ்டின் பேங்க்கு 10 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு கொஸ்டின் பேப்பரில் உங்களுக்கு கிட்டத்தட்ட 200 கொஸ்டின் கிடைக்குது. ஸோ 10 கொஸ்டின்னா உங்களுக்கு 2000 கொஸ்டின் கிடைக்கும். இதில் குரூப் 4 எப்படி இருக்கும், எப்படி எழுத போகிறீங்களோ இந்த 10 கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட 2000 கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. 2000 கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணோன்னா நம்ம மேக்ஸிமம் அந்த ஏரியாவில் தொட்டிருப்போம். அதனால் எக்ஸாம் போகும்போது அந்த பதட்டங்கள் இருக்காது. இதுக்கான OMR ஷீட்டும் கொடுத்துருக்காங்க ஒரு புக்கு தனியாக. இந்த OMR ஷீட்டில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம் அந்த டைமிங்கு. அப்புறம் நம்ம வேலிடேட் பண்ணி மார்க்கை கீழே நோட் பண்ணி வைக்கும்போது பின்னாடி வந்து திருப்பி பார்க்கலாம், ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத திருப்பி பார்க்கலாம். ஸோ அதுக்காக இந்த OMR sheet use பண்ணிக்கலாம். நமக்கு அந்த ஷேர் பண்ணுற டைமிங் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ கைஸ், 12 புக்குடைய ரிவ்யூஸும் ஃபுல்லாக பார்த்தாச்சு.
புக்கு ஃபுல்லாக பார்த்தீங்களா, எப்படி இருக்கு? கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த புக்கு வேணுங்கிறவங்களுக்கு கான்டாக்ட் டீடைல் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ அதை யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு 1700 ரூபாய் கொடுக்கறதா ஆஃபர் சொல்லியிருக்காங்க. 2500 ரூபா புக் வந்து 1700 ஆஃபர்ல கிடைக்க போகுது. கூடவே அடிஷனல் டெஸ்ட் பேட்சும் கொடுக்குறாங்க. அது எப்படி ஆக்சஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்ல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க. ஸோ கைஸ், எல்லாத்துக்கும் all the best for your examination. இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.